ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி pudalangaimasala பண்ணுவோம். அதுக்கு நான் கால் கிலோ புடலங்காவை இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போது இருபது சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கு, அதையும் உள்ளே போட்டுடலாம். பத்து வெள்ளைப்பூடு, இது நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிடுவோம். வறுத்தப்புறம் ஒரு மூணு சின்ன தக்காளி, வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன், இது தண்ணி எதுவும் ஊற்றாமல் அந்த மசாலா நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், ஒரு பச்சை மிளகாய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு, தக்காளி மசாலாலாம். இப்போது அரைச்சி வச்ச தேங்காவை அதில் ஊற்றி கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட அந்த நறுக்கி வச்ச புடலங்காவும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணியாக தெரியும். அதனால் மீடியமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக வச்சிடணும். சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.